Krishnagiri மாவட்டம் ஓசூர் ராயக்கோட்டை ரோட்டில் அமைந்துள்ள மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் சிறுநீரக நோயாளிகளுக்கான புதியதாக டயாலிசிஸ் பிரிவு துவங்கப்பட்டுள்ளது. டயாலிசிஸ் செய்ய ரூபாய் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது என சலுகை கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இச்சலுகை முப்பத்து ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வழங்கப்படும். மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் சிறுநீரக நோயாளிகளுக்காக இலவச சிறப்பு மருத்துவ ஆலோசனை முகாம் இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை வரை நடைபெறுகிறது. இந்த இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்து மருத்துவமனையின் தலைவர் மற்றும் மூத்த மருத்துவர் டி டி சண்முகவேலு அவர்கள் டயாலிசிஸ் பிரிவு பற்றி விரிவாக விளக்கினார். இந்த இலவச மருத்துவ முகாமில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் வினோத்குமார் அவர்கள் டயாலிசிஸ் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பற்றி விளக்கினார். சிறுநீரக பிரச்சினைக்கான சிறப்பு மருத்துவர் பார்த்திபன் அவர்கள் சிறுநீரக பாதை தொற்று, கல் அடைப்பு மற்றும் பிறப்புறுப்புகளில் நோய்கள் பற்றி விளக்கினார். மருத்துவமனையின் தலைமை மருத்துவ இயக்குநர் மருத்துவர் T T S Pari critical care speciality அவர்கள் டயாலிசிஸ் செய்ய வேண்டிய முக்கிய மருத்துவ வசதிகள் மற்றும் விளக்கினார். சிறுநீரக பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இந்த சிறப்பு சலுகை கட்டணம் ரூபாய் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பதில் டயாலிசிஸ் செய்து கொண்டு பயனடையுமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மற்றும் மகப்பேறு நல சிறப்பு மருத்துவர் திருமதி பி அம்பிகா பாரி அவர்கள் உடனிருந்தனர்.
தேவைப்படுது. அதனால நம்ம இந்தியாவில் மொத்தம் எவ்வளோ பெட் இருக்குன்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் ரீனல் டயாலிசிஸ் பெட் இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் ரீனல் டயாலிசிஸ் வேண்டிய டெக்னீஷியன்ஸ் வேணும் அப்படின்னா அதுவும் பற்றாக்குறையாக இருக்குது. அதையும் தாண்டி நெஃப்ராலஜிஸ்ட் பார்த்தா கார்டியாலஜிஸ்ட் அளவுக்கு நெஃப்ராலஜிஸ்ட் இல்லை. அதனால் இது எல் இந்த குறைகளெல்லாம் போக்குறதுக்கு இப்போ தான் விழிப்புணர்வு வந்து நிறைய நெஃப்ராலஜிஸ்ட், நிறைய டெக்னீஷியன்ஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆகையால் இந்த டயாலிசிஸ் யூனிட்டுங்கிறது வந்து மக்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்கிறதுனால நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதை ஆரம்பிக்கிறதுக்கு இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, எப்படி ஒரு ஐசியூ இருக்கணுமோ அதே மாதிரி டயாலிசிஸ் யூனிட் இருக்கணும். ஒரு மெஷின் பார்த்தா அது ஒரு மெஷின் வந்து எட்டு லட்சம் ரூபாய் இருக்கணும். அதே சமயத்தில் ஒரு பெட்டுக்கு எவ்வளோ ஏரியா இருக்கணும்னாக்கா one hundred and fifty square feet இருக்கணும். அது வந்து ஒரு ஐசியூ எப்படி இருக்கணுமோ அந்த ஐசியூ செட்டப்பில் இருந்தால் தான் அந்த டயாலிசிஸ் வந்து பேஷண்ட்ஸ்க்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் ஹைஜீனிக்காக நடத்த முடியும். அதனால் இதில் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் காஸ்ட்டும் ஜாஸ்தி, ரன்னிங் காஸ்ட்டும் ஜாஸ்தி. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கம்மியாக பண்ணணுமோ அந்த அளவுக்கு அமௌண்ட்டை குறைச்சி எங்களுக்கு வர்ற ப்ராஃபிட் ஆல்மோஸ்ட் நில்லுங்கிற நிலைமையில வச்சு இந்த யூனிட்டை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு இந்த இது நடத்தணும்னா ஒரு நெஃப்ராலஜிஸ்ட் இல்லாமல் நடத்த முடியாது. அதுக்காக நம்ம கூட இருக்கிறது வந்து டாக்டர் வினோத்குமார். இவர் வந்து எம்டி, எம்ஆர்சிபி, அப்புறம் specialised in nephrology in U K and is having.